நம்ம கார்த்திக் இருந்துட்டு இலக்கியா கிட்ட இப்போ அந்த ஒரு பிளானை சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது நம்ம கௌதமும் இலக்கியாவும் மறுபடியும் அந்த வீட்டுக்கு வரணும் அப்படின்றதுக்கான முக்கியமான ஒரு ரீசன் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சொல்றதாங்க. அதாவது இதன்படி பண்ணா நீங்க மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள வந்துடலாம், நம்ம எல்லாருமே ரொம்பவே சந்தோஷமா இருக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த சொத்துல பாதி சொத்து வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் அண்ணனுக்கும் உங்களுக்கும் கிடைச்சிரும், அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்ற மாதிரி நம்ம கார்த்திக் வந்துட்டு எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இதை கேட்ட இலக்கியாவுக்கும் அதுக்கப்புறம் சாணக்கிக்கும் இது சாத்தியமா, இது நடக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விக்குறியும் இருந்துட்டு இருக்கு. ஆனா நான் சொல்றபடி செஞ்சீங்க அப்படின்னா எல்லாமே நல்லபடியா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் உறுதியை கொடுக்குறாரு. ஆனா இந்த அஞ்சலி கதை கேட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக போறா. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு கார்த்திக் உன்னை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், நீ எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு உன்னை நான் வந்து இப்போ நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருந்தே பார்த்துட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீ அஞ்சலியை கல்யாணம் பண்ணும்போதே, அதாவது அஞ்சலி உன்னை ஏமாற்றி கல்யாணம் பண்ணும்போதே எனக்கு நல்லாவே தெரியும் நீ எந்த அளவுக்கு வந்து இப்போ நான் குழந்தைத்தனமாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட நல்ல மனசு எனக்கு எப்போவோ தெரியும் கார்த்திக். அது மட்டும் இல்லாமல் நீ இதை பண்ணியிருக்க மாட்ட அப்படின்றதும் எனக்கு நல்லாவே தெரியும், அதை யார் பண்ணியிருப்பாங்க அப்படின்றதும் எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நான் இப்போ சொன்னேன்னு வையேன், கண்டிப்பாக உன்னால் வந்து பார்த்தீங்கன்னா அதை ஏற்றுக்கவே முடியாது. அந்த எஸ்எஸ்கேவோட அல்லக்கை யாருன்னு சொல்லிட்டு வந்து நான் சொன்னால் கூட நீ வந்து பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லுவ கார்த்திக். இப்போதைக்கு இது வேணாம், கண்டிப்பாக ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்கும் காரணம் யார் அப்படின்றது தெரிய வரும்போது உனக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாகும். சரி நீ வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல வந்ததை சொல்லு, நீ என்ன பிளான் வச்சிருக்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஒரு பக்கம் கார்த்திக் வந்துட்டு எதுவுமே புரியாத மாதிரியும், அண்ணி நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு புரியல. சரி ஓகே நான் வந்து இப்போ இந்த திட்டத்தை சொல்கிறேன். அதாவது கௌதம் அண்ணன் மேலே வந்து இப்போ நான் ஆரம்பத்தில் கோவமாக இருந்தது உண்மை, அது உங்களுக்கே நல்லாவே தெரியும். ஏன்னா அப்போ வந்து இப்போ இருந்த சுச்சுவேஷன் வேறு. கௌதம் அண்ணன் வந்து இப்போ என் அம்மாவோட வயிற்றுல பிறக்கல அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ தெரியாமல் இருந்துட்டு இருந்துச்சு. அது எப்போ தெரிய வந்துச்சோ அப்போவே வந்து இப்போ நான் என்னோட மனசை மாற்றிக்கிட்டேன். ஏன்னா கௌதம் அண்ணன் வந்து இப்போ எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் வந்து இப்போ இருந்துட்டு இருந்திருக்காரு. ஆனால் இப்போ வந்து இப்போ அவர் இப்படி இருக்கிறத என்னால் பார்த்துட்டு இருக்க முடியல. எனக்கு நல்லாவே தெரியும் கௌதம் அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் இல்லை ஒரு நாள் பெரிய ஆளாக ஆயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு மிகப்பெரிய கெட்ட விஷயமும் நடக்குது. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதாவது கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளான் எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறமா இலக்கியா இருந்துட்டு இந்த சொத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவையில்லை கார்த்திக், நீங்களே வச்சுக்கோங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. அதே சமயம் இங்கே நம்ம எல்லாருமே ஒன்றா சேர்ந்து சந்தோஷமாக வாழ்ந்தால் மட்டும் எனக்கு போதும். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கவலைப்படுற மாதிரி எதுவும் நடக்கலை. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எல்லாமே நல்ல காலம் தான் பிறக்க போகுது. கௌதம் பேரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு, ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். அந்த லேண்டை வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கௌதம் அடுத்ததாக அவரோட இதை பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அந்த பிஸ்னஸ்க்கு அதாவது கம்பெனிக்கு பேர் கூட வந்து பார்த்தீங்கன்னா வச்சாச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த பேரை வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா சொல்கிறாங்க. அதாவது ஜானகி பில்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஜானகிக்கு பயங்கரமாக சந்தோஷம், கார்த்திக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சந்தோஷம் ஆக ஆரம்பிச்சுறாங்க. ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த மாதிரி வந்து கம்பெனி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, இன்னைக்கு ரெஜிஸ்டர் பண்ணுறது தான் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலிக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதில் பிரச்சனை பண்ணி அந்த ஒரு பேரை வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க விடாமல் தடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கூட வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருந்துகிட்ருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போது நம்ம இலக்கியாவும் கௌ அந்த கார்த்திக் இவங்க எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அஞ்ச அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுருவாளா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.